It takes me to my school days. அந்த சமயத்தில் நான் ஸ்டேஜுக்கு அந்த சைடு இருந்தேன், உங்களை மாதிரி ஒரு ஆஃபீஸர் இங்கே பேசுகிறத கேட்டுட்டு. அண்ட் இன்னைக்கு நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன். ஸோ என்னால் முடியும் அப்படின்னா உங்களாலையும் கண்டிப்பாக முடியும். என்னோட ஃபேமிலியில் யாரும் வந்துட்டு சிவில் சர்வெண்ட்ஸ் கிடையாது. Like there are few people ஜென்ரேஷனாகவே civil சர்வெண்ட்ஸாக வருவாங்க. அம்மா ஐஏஎஸ்ஸாக இருப்பாங்க, இல்லை அப்பா ஐஏஎஸ்ஸாக இருப்பாங்க, அந்த மாதிரி. ஸோ எல்லா விஷயமும் நம்மளே கற்றுக்கிட்டு, நம்மளே ட்ரையல் அண்ட் எரர் பண்ணி, ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன். ஸோ என்னோட ஸ்பீச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃபேக்சுவல் ஸ்டோரி சொல்ல ஆசைப்படுறேன். ஆஹ் இது குட்டி ஸ்டோரி கிடையாது, ஆக்டர் விஜய் சொல்கிற மாதிரி. So this is a factual story. So யூஎஸில் வந்துட்டு ஆந்த்ரோபாலஜி, ஐ மீன் நார்மலி ஆந்த்ரோபாலஜின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, which dwells in to human, ஹியூமனோட behaviour பற்றி படிக்கிறது ஆந்த்ரோபாலஜி. ஸோ அதில் வந்து ஒரு ஃபேமிலியை வந்து செலக்ட் பண்ணாங்க யூஎஸ் சைக்காட்ரிஸ்ட். எதுக்குன்னா அந்த ஃபேமிலியில் ஒரு அப்பா, அம்மா, அவங்களுக்கு ரெண்டு பசங்க. அண்ட் அப்பா வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி அவர் குடினால இறந்து போகிறாரு. பையன், ஃபஸ்ட்டு பையன் அதே மாதிரி குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி ஆஹ், ரொம்ப மோசமான சுச்சுவேஷனில் இருக்கான். செகண்ட் பையன் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கான். ஸோ இவங்களுக்கு என்ன வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா, ஒரே குடும்பம், ஒரே gene, food same, culture same, everything, money same, everything is same. எப்படி ஒரு பையன் அப்பா மாதிரி குடிகாரனாகவும் இன்னொரு பையன் வந்து போலீஸ் ஆஃபீஸராகவும் ஆகுறான்னு சொல்லிட்டு சைக்காட்ரிஸ்ட் வந்து அந்த பசங்களை கூப்பிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பையன் கிட்ட பேசினான். ஸோ ஃபர்ஸ்ட் பையன் சொன்னால், சார், என்னோட அப்பா வந்து பயங்கரமாக குடிப்பார், பாட்டில் எடுத்துகிட்டு வந்து எனக்கு ஊற்றுங்கன்னு சொல்லுவார். ஸோ அவருக்கு ஊற்றும் போது நானும் எனக்கு ஒரு கிளாஸில் ஊற்றிக்குவேன். ஊற்றிட்டு எங்கள் அம்மாவை பயங்கரமாக அடிப்பார். ஸோ எங்கள் அம்மாவை பயங்கரமாக அடிக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப சோகமாயிடுச்சு, அதனால நான் குடிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். ரெண்டாவது பையனை கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, நீ எப்படி போலீஸ் ஆஃபீஸர் ஆன அப்படின்ட்டு. ஸோ அப்பா அந்த பையன் சொல்லியிருக்கான், சார், எங்கள் அப்பா பயங்கரமாக குடிப்பார், எங்கள் அம்மாவை அடிப்பார், எங்கள் அம்மாவை அந்த ஆள் இப்படி அடிக்கக்கூடாது, எங்கள் அம்மாவை நான் நல்லா பார்த்துக்கணும், இதை நான் எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு நான் யோசிச்சு நான் போலீஸ் எக்ஸாம் எழுதி நான் போலீஸ் ஆஃபீஸர் ஆனேன். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம ஆக முடியும். ஃபார் மகாத்மா காந்திஜி சொல்லியிருக்காரு, be the change you want to see in this world. ஒரு சேஞ்ச் நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த சேஞ்சை நீங்கள் கொண்டு வாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் இப்போ அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே டென்த் ஸ்டாண்டர்ட், டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருக்கீங்க, ரொம்ப இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் கெரியரில் இருக்கீங்க. நான் ரொம்ப ஃபார்ச்சுனேட் because six standard படிக்கும் போது அமுதா ஐஏஎஸ் மாதிரி, அஹ், உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், அமுதா ஐஏஎஸ் ப்ரெசென்ட்லி செக்ரட்டரி ரேங்க்ல இருக்காங்க இன் தமிழ்நாடு. ஸோ அவங்கள மாதிரி ஒரு ஆஃபீஸர் கூட இன்ட்ராக்ஷன் பண்ணுற சான்ஸ் எனக்கு கிடைச்சிது. பட் எல்லாத்துக்கும் அப்படி கிடைக்காது. அண்ட் ஸ்பெஷலி எங்கள் காலத்தில் இவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கிடையாது. உங்களுக்கு இப்போ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகம், யூடியூப், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்.
எல்லா பேரண்ட்ஸும் ஒத்துப்பாங்க, ஒன்ஸ் ஃபோன் எடுத்தால் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் போகிறதே தெரியாது. எங்களுக்கு அப்படி கிடையாது. எங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்க. ஆனுவல் லீவில் மட்டும்தான் கேபிள் டிவி கிடைக்கும் எங்கள் வீட்டில். மற்ற நாள் எல்லாம் no cable, nothing, D D news மட்டும்தான். ஸோ உங்கள் இன்ஸ்ட்ர உங்களுக்கு இவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள், என்ன சேஞ்சாக ஆகணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க, உங்களுக்கு என்ன ஆகணும் அதை டிசைட் பண்ணுங்கள். சரி, நீங்கள் கேட்கலாம், நான் டிசைட் பண்ணிட்டேன், நான் வந்து இப்போது டாக்டர் ஆகணும், இல்லை இன்ஜினியர் ஆகணும் ஆசைப்படுறேன், இல்லை நான் சிவில் சர்வெண்ட் ஆகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு. அடுத்து நான் என்ன பண்ணணும்? அடுத்து நாம உட்காந்து ட்ரீம் பண்ணிக்கிட்டே இருந்தால் ஒன்றும் நடக்காது இல்லையா? அப்துல் கலாம் சார் சொல்லியிருக்காரு, ட்ரீம் பண்ணுங்க, பட் ட்ரீம் அச்சீவ் பண்ணுறதுக்கு பிளானும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பிளானிங் இல்லாமல் எந்த ஒரு ஆளும் வின் பண்ணதா சரித்திரமே கிடையாது. அண்ட் இன்னொன்னையும் மனசில் வச்சுக்கோங்க, நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் கெரியரில் உயரத்துக்கு போகிறீங்களோ அந்த அளவுக்கு தான் சொசைட்டியில் உங்கள் மதிப்பு, மரியாதை, சேலரி முதற்கொண்டு எல்லாமே வந்துட்டு இந்த காலத்தில் தீர்மானமாகும். ஸோ உயரமாக போகணுமா, டாக்டர் படிக்கணும்னு நீங்கள் டிசைட் பண்ணுறீங்களா, பிளான் பண்ணுங்கள். டாக்டருக்கு first stage NEET exam clear பண்ணணும். நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும்? கோச்சிங் சென்டர் சேரணுமா, காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிக்கணுமா, இப்படி நம்ம பயாலஜி படிக்கணுமா, ஃபிசிக்ஸ் படிக்கணுமா, கெமிஸ்ட்ரி படிக்கணுமா, இன்ஜினியரிங் போகணுமா, நம்ம ஐஐடி போகணுமா, இல்லை வேறு எதுக்கு போகணும், சிவில் சர்வீஸ் படிக்கணுமா, நம்ம எந்த காலேஜ் சேரணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்ல ஆசைப்படுறேன். இது வந்து மற்றவங்க வாழ்க்கையிலேருந்து நான் எடுத்து சொல்லலை, it's just from my personal life experience. என்னோட ஸ்கோர் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்டில் it was eligible for Stanley Medical University and Anna University தமிழ்நாடுல. These are top colleges in medicine and engineering. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ஆசை நான் டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு. பட் சிவில் சர்வீஸ் படிக்கணும் அப்படின்னா எங்களுக்கு எனக்கு கிடைச்ச சஜஷன் படி B S C agri will be a very nice option அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் எடுத்தேன். என்னோட ஸ்கூலில் இருக்க எல்லாரும் என்னை எதிர்த்தாங்க, நீ பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் எடுக்காத, மாடு தான் மேய்த்துட்டு இருக்கணும் மேய்ச்சிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு நான் இங்கே நிற்கிறேன், உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஸோ யார் என்ன சொன்னாலும் நீங்கள் ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா, அதோட பிளானிங் நீங்கள் பண்ணுங்க. அப்பா சொல்லலாம், அம்மா சொல்லலாம், பட் ஸ்டில் நீங்கள் டிசைட் பண்ணுங்க நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு நீங்கள் எப்படி அச்சீவ் பண்ணணும். ஏன்னா இப்போ ஆப்பர்ச்சுனிட்டிஸும் உங்களுக்கு ரொம்ப அதிகம். எங்கள் காலத்தில் இப்போ தமிழ்நாட்டிலேருந்து நான் வரேன் அப்படின்னா நான் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிற வரைக்கும் எனக்கு தெரியாது எஸ்எஸ்பி எக்ஸாம் இருக்குது, இன்னும் நிறையா என்டிஏ எக்ஸாம் எக்ஸாம்ஸ் நிறையா இருக்குது, ஐபிபிஎஸ் எக்ஸாம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ தெரியாது. ஒன்ஸ் நான் ஃபீல்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். பட் இப்போ உங்களுக்கு கூகுளில் ஜஸ்ட் டைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரியும் என்னென்ன எக்ஸாம்ஸ் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது அப்படின்ட்டு. சரி, நான் இப்போ பிளானிங் பண்ணிட்டேன். பிளானிங் பண்ணதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும், நான் லிஸ்ட் எழுதி வச்சிட்டேன், இது இது பண்ணணும்னு சொல்லிட்டு தினமும் அதை பார்த்துட்டே இருந்தால் போதுமா? முடியாது. நான் அந்த பிளானை டிசிப்ளினாக ஃபாலோ பண்ணணும். இப்போ எல்லாத்துக்கும் மேபி வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், இவங்களுக்கு பரேட் சொல்லி கொடுப்பாங்க, துப்பாக்கி சுடுறதை சொல்லி கொடுப்பாங்க, குதிரை ஏற்றுறதை சொல்லி கொடுப்பாங்க, ஸ்விம்மிங் சொல்லி கொடுப்பாங்க, இல்லை திருடனை எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி எதுவுமே எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு யூனிவ அகாடமி போன உடனே, நேஷ்னல் போலீஸ் அகாடமி ஹைதராபாத் போன உடனே காலையில் அஞ்சு மணிக்கு எப்படி எந்திரிக்கிறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. Because எங்கள் day five o'clock start ஆகும். நீங்கள் ஃபைவ் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகி ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே கீழே ரெடி ஆகி வரல அப்படின்னா பனிஷ்மெண்ட். பனிஷ்மெண்ட் என்னவா இருக்கும்? ஃபைன் பே பண்ணுறது கிடையாது, டென் ரவுண்ட்ஸ் ஓடு கிரவுண்டு. ஆப்வியஸாக இதெல்லாம் பார்க்கும்போது ஃபோர் தேர்ட்டிக்கு ஃபோர் தேர்ட்டிலேருந்து மூணு அலாம் வச்சு அஞ்சு மணிக்குள்ளே எந்திரிச்சிருவோம் நம்ம. இது மட்டும் இல்லாமல், ஸோ இது வந்து டிசிப்ளின். Why discipline? அப்போ நீங்கள் பார்ப்பீங்க ஆர்மியில் இல்லை போலீஸ் கேடரில் வந்துட்டு டிசிப்ளின் வந்துட்டு ரொம்ப இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. This is because அகாடமியில் சொல்லி கொடுக்கறது. This is because discipline நீங்கள் ஃபாலோ பண்ணணும் உங்கள் லைஃப்பில். Not just அகாடமியில் நான் பாஸ் ஆகுற வரைக்கும் மட்டும் எனக்கு டிசிப்ளின் வேணும் அப்படி கிடையாது. உங்கள் லைஃப்பில் நீங்கள் டிசிப்ளின் ஃபார்ம் இது ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் அச்சீவ்மெண்ட் வந்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். எங்கள் அப்பா சொல்லுவாங்க, இந்த மாதிரி யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து ஒரு தவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தவம் அப்படின்னா வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. It's like புராணா இதுலலாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், like how saints do penance, எதுவும் சாப்பிடாம எதுவும் அந்த மாதிரி நான் சொல்ல வரல. But discipline wise it's a தவம். படிப்பு அப்புறம் நீங்கள் லைக் இது வந்து நான் சிவில் சர்வீஸ்க்காக சொல்கிறேன். நீங்கள் அக்கார்டிங்லி நீங்கள் மெடிசனுக்கோ இன்ஜினியரிங்க்கோ நீங்கள் என்ன படிக்கணும்னு நீங்கள் என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் வந்து டிசிப்ளின்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா definitely you will achieve whatever you want. இது மூணு தாரக மந்திரம். First your goal, planning to achieve your goal and discipline to follow the plans which you have made. இதை மூணையும் வந்து மனசில் வச்சுட்டு இன்னொரு விஷயத்தையும் நான் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயம், இந்த மாதிரி எவ்வளோ உயரத்துக்கு போகிறீங்களோ அவ்வளோ உயரத்தில் உங்களை சொசைட்டி வச்சுக்கும். உங்கள் சேலரி ஆகட்டும், மதிப்பு மரியாதை எல்லாமே அந்த உயரத்தை பொறுத்து தான் இருக்குது இன்றைக்கி இருக்கிற சொசைட்டியில். அதை மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா வெற்றி உங்களோடதே. ஸோ.